ஸோ ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது ஒரு 5-6% வாக்குக்கு மேல இல்லை. ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு எதிர்ப்பே இல்லை. கருத்து குருடர்களும் வன்மத்தோடையும் காழ்ப்புணர்ச்சியோடையும் பேசக்கூடியவங்க இந்த மாதிரி ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஆளுங்கட்சி எதிர்ப்புன்னு அதே பல்லவியை பாடிட்டு இருக்காங்க. உண்மையிலே இல்லை. ஸ்டாலினுக்கு அணி 45% மேல 3 எலெக்ஷன்ல எடுத்திருக்காங்க. 53, 45.5, 47. கமல்ஹாசனும் சேர்ந்திருக்கிறாரு. உண்மை நிலைமை அது இல்லை. அவர் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, அவரால் ஓட் டிரான்ஸ்பர் பண்ண முடியல. இதைத்தான் நான் வந்து எடுத்து பாருங்க. விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி 20% ரெட்டல ஆட்கள் வந்து உதயசூரியனுக்கு போயிட்டாப்புல. எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது. எடப்பாடி தலைமையில போனா அரசியலே முடிஞ்சு போகும், ஓ டிரான்ஸ்பர்பிலிட்டி இருக்காது. அதோட நம்ம அரசியலை முடிச்சு கட்டிடுவாங்க, ஜீரோ ஒண்ணும் இல்லைன்னு சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு, கொள்கையற்ற அரசியல் பண்றாரு, விலை போகக்கூடிய அரசியல் பண்றாருன்னு சொன்னா யார் அவருக்கு ஓட்டு போடுவா? விஜய்க்கு கேண்டிடேட்டுக்கு யார் ஓட்டு போடுவா? விஜய் கிட்ட வந்து கூட்டணிக்கு ரெடியா இருக்கிறது புதிய தமிழகம் மட்டும்தான். அவங்களே 30-40 சீட்டு கேட்பாங்க. திமுகவில் ஸ்டாலின்ட்ட ஒரு சீட்டு வாங்குறவரு விஜய் கிட்ட 20 சீட்டு வாங்கினா ஸ்டாலின் பலத்துல 20ல 1 தான் விஜய்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இன்று முதல் சட்டமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை தொடங்குங்க, வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுங்க அப்படின்னு முதல்வர் mk stalin அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 2026 தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சியை தான் மக்கள் விரும்புகிறாங்க. திமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட நலத்திட்ட உதவிகள், பல்வேறு திட்டங்கள், நலத்திட்டங்கள் அதுவே நம்ம வந்து ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர்த்தும் சொல்லி ஒரு நம்பிக்கை வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
எல்லா கட்சியும் நலத்திட்டங்கள்னு சொல்லத்தான் செய்வார். ஸ்டாலின் அதான் சொல்லுவார். அது ஸ்டாலினுக்கு கருத்து, அதுக்குள்ள நான் வரல. எங்க ஆட்சி நல்ல ஆட்சின்னு தான் ஸ்டாலின் சொல்லுவார், எதிர்கட்சி அந்த ஆட்சி சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டாலின் தமிழ்நாடு அரசியல் கூட்டணி பலம்தான். கூட்டணி அரசியலில் ஸ்டாலின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கு அணி 45% மேல 3 எலெக்ஷன்ல எடுத்திருக்காங்க. 53, 45.5, 47. கமல்ஹாசனும் சேர்ந்திருக்கிறாரு. அப்போ வெகு இலவா அவங்க 45% மேல வந்துருவாப்புல. இப்போ நீங்க ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்புன்னா 67ல பெருந்தலைவர் காமராஜுக்கு இருந்தது ஒரு பெரிய எதிர்ப்பு, இந்தி போராட்டம், மாணவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. நிறைய மாணவர்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்ட் ஆஃபீஸ் எரிப்பு, பயங்கரமாக நடந்த ஒரு பெரிய போராட்டம், சுதந்திர போராட்டத்தை விட ஒரு பெரிய போராட்டமாக நடந்த ஒரு போராட்டம் இந்தி போராட்டம். அது பெரிய எதிர்ப்பு, மாணவர்கள் மத்தியில் ஒரு காங்கிரஸுக்கு எதிரான ஒரு அலை. உணவு பற்றாக்குறை, எலிக்கறி சாப்பிட சொன்னாங்க காங்கிரஸ்காரங்க. ஸோ அரிசி உணவு பற்றாக்குறை, அரிசி விலை ஜாஸ்தி இருந்தது. பெருஞ்சர் அண்ணா பெருந்தகை ஒரு படி அரிசி 1 ரூபாய்க்கு தருவேன், லட்சியம் நிச்சயம்னா அவர் அந்த மக்கள் மத்தியில் ஒரு ஆஸ்பிரேஷன் கொடுத்து அரசியல் பண்ணாப்புல. அடுத்து வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் தேர்தல் நேரத்தில் காமராஜ் ஆதரவாளரான எம்ஆர் ராதாவால் சுட்டுக் கொல்லப்பட்டது. காமராஜரை ஒரு சிலர் எதிர்த்துட்டு இருக்கிறான், அவங்களெல்லாம் கொன்னாதான் சரின்னு அதற்கு முன்ன மேடையில் பேசின எம்ஆர் ராதா ஒரு தனிப்பட்ட தகராறுல எம்ஜிஆரை சுடும்போது காமராஜருக்காக தான் எம்ஆர் ராதா எம்ஜிஆரை சுட்டிருக்கிறாரு. காமராஜர் மட்டும்தான் எம்ஆர் ராதா பெரிய தலைவராக பேசிகிட்டு இருக்கிற ஒரு மேடையில் காமராஜருக்கு ஆள் எம்ஜிஆரை சுட்டுட்டாருன்னு பொதுமக்கள் மத்தியில் உள்ள ஒரு அனுதாபம், மக்கள் மாற்றத்தை விரும்பினது. இங்கே சீஃப் மினிஸ்டர் இருந்த காமராஜர் 2 கயஸ்தா பிராமின் அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர்லாம் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வலிமையை பெற்றது சமூக ரீதியாக உள்ள ஒரு பாதிப்பு. இது வந்து சாருகாசன் ஐயா அவர்களே தெள்ள தெளிவாக சொல்றாரு. இப்படி பல அம்சங்கள் எல்லாம் இருந்தும் 1967 காங்கிரஸ் பாதிக்கப்பட்டது. வெறும் 5-6% வாக்குகளுக்கு மேலே அது பாதிக்கப்படலை. 46% வாக்கு 62 எடுத்த காங்கிரஸ் 67 இவ்வளவு பிரச்சனை இருந்தும் 40% வாக்குக்கு மேலே எடுத்துட்டாங்க. ஸோ ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது ஒரு 5-6% வாக்குக்கு மேலே இல்லை. ஸ்டாலினுக்கு அப்படி ஒரு எதிர்ப்பே இல்லை. கருத்து குருடர்களும் வன்மத்தோடையும் காழ்ப்புணர்ச்சியோடையும் பேசக்கூடியவங்க இந்த மாதிரி ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஆளுங்கட்சி எதிர்ப்புன்னு அதே பல்லவியை பாடிட்டு இருக்காங்க. உண்மையிலே இல்லை. இருந்துன்னா நான் ஏன் சொல்லாம இருக்க போறேன்? இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. ஏன் இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டமோ உணவு பற்றாக்குறையோ எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடந்ததோ எதுவுமே பெருசா இல்லை. எந்த ஒரு ஆளுங்கட்சிக்கும் இயல்பா இருக்கக்கூடிய ஒரு சில எதிர்ப்புகளை தாண்டி பெரிய அளவில் ஸ்டாலினுக்கு எதிர்ப்புங்கிற அளவு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அணியை இன்டாக்டா ஸ்டாலின் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அணியை இன்டாக்டா கொண்டு போனாலே 45% உறுதியா கிடைக்கும். இதை தாண்டி அவர் 1000 ரூபா கொடுக்குறாரு, அதை இன்னும் கூட்டி கொடுக்கலாம், நல்லாட்சிங்கிற இது கிளைம் அவர் வைக்கிறாரு. மற்றவங்க சாராய சாவுகள் அதெல்லாம் வச்சு எதிர்வினை ஆற்றிட்டு இருந்தாலும் கூட இதுவரை நம்ம பார்த்த ஒரு அரசியல் கணக்குக்குள்ள பார்க்கும்போது ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்புன்னு டு the maximum ஒரு 3-4% தான் ஒரு நார்மல் கோல்ஸில் ஒரு வாக்கு குறையதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமூகங்களுக்கு பிரதித்துவம் இல்லை, சில சமூகங்களுக்கு பிரதித்துவம் அதிகம் இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட சில எண்ண ஓட்டங்கள்லையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தென் சாராயச்சாவு, சில லோக்கல் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு மேலான எதிர்ப்பு, அது இயல்பா ஒரு அதிரடி பண்ணக்கூடிய அடாவடி பண்ணக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரி ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்னதான் அளவு தான் இருந்தாலும் கூட அப்பரண்டா பெருசாக என் கண்ணுக்கு தெரியல. அது வந்து ஒரு பிலோ 5%க்குள்ள தான் இருக்கும். அந்த உச்சக்கட்ட காமராஜருக்குள்ள ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே 6% தான் இருந்தது. ஸோ அரசியல் ரீதியாக அணி மாற்றங்கள் எதுவும் இல்லைன்னா திமுக அணி வந்து 42% வாக்குக்கு மேலே தெளிவாக எடுக்க முடியுங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. நான் திமுக அணிக்கு வெற்றிக்கு கொடுக்கக்கூடிய காரணம் நான் சொல்றது, ஸ்டாலின் அவர் ஆட்சிக்கான இதை சொல்லுவார், எந்த முதல்வரும் தன் ஆட்சிக்கான பாசிட்டிவ் இருக்குது, ப்ரோ இன்கம்பன்சி இருக்குன்னு தான் அவர் கிளைம் பண்ணுவார். நான் கொடுக்கறது அலையன்ஸ் அர்த்தமேட்டிக் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தமிழ்நாடு அரசியல் வந்து கட்சிகளின் பலத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசியல் போயிட்டு இருக்குது. பெரிய மாற்றங்கள் தலைகீழாக வந்துடாது. இப்போ நீங்க 1977 எடுத்துட்டீங்கன்னா கூட 50% மேலே எடுத்த திமுக அணி, 71 எடுத்த திமுக அணி, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 30.3 எடுக்கிறாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் 24.8 எடுக்கிறாங்க. 55% வாக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுக்கிறாங்க. இந்த 5% வாக்கு ரெண்டு பேருக்கும் கூடுனதே சுதந்திரா கட்சி பலகீனம் அடைஞ்சது, அழிஞ்சு போனது, ஃபார்வர்ட் பிளாக் பலகீனம் அடைஞ்சது, முஸ்லீம் லீக் பலகீனம் அடைஞ்சது, சோசியலிஸ்டுகள் காணாம போனது. இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுல தான் 5% வாக்கு எடுக்கிறாங்க, அதிகம் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏன் காமராஜ் 35% வாக்கு எடுத்திருந்தார் காங்கிரஸ், அவர் கூட மாநில தலைவராக இருந்தவர் ஐயா ப ராமச்சந்திரன், அவர் கூட மாவட்ட தலைவராக தஞ்சாவூர் மாவட்டத்தில் பவர்ஃபுல்லாக இருந்தவர் ஐயா மூப்பனார். ரெண்டு பேரும் சேர்ந்து காமராஜ் 35% வாக்கு 71 எடுத்த போது இவங்க ரெண்டு பேரும் பாரா 16.5%, மூப்பனார் 17.5%, ரெண்டு பேரும் 34% வாக்கு எடுத்துட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து புது போல்சா வந்து ஒன்றும் வாக்கு எடுக்கல. திமுகவில் பிளவுல தான் அன்னைக்கு வந்து 4 முனை போட்டியில மொத கட்சி பிளவுல 30.3, 24.8 எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது கட்சி பிளவுல பாரா 16.5, மூப்பனார் 17.5ங்கிற அளவில் கட்சிகளின் பலத்துக்குள்ளதான் தமிழக அரசியல் இருக்குது. நீங்க எந்த இதை எடுத்து பார்த்தாலும் கட்சிகளின் பலத்தை தாண்டி ஒன்றும் தமிழக அரசியல் வந்து பெரிய வியத்தகு மாற்றங்களை கொடுக்கல. அப்போ கூட்டணி பலத்தோட அவங்க 47% இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுக்கப்பட்ட 47% தான். கமல்ஹாசனும் உள்ள கூடுதலாக வந்திருக்கிறாரு. அவர் வந்து முழுமையா அவருக்கு வாக்கு கூட அவரால் டிரான்ஸ்ஃபர் பண்ணல. அவருக்கு போலான வாக்குகள் கூட தென் சென்னையில் டிரான்ஸ்ஃபர் ஆகல, கோயம்புத்தூர்ல டிரான்ஸ்ஃபர் ஆகல. ஆனா அவராலையும் ஓட்டு கிடைச்சி அவர் ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். கொள்கையில கன்சிஸ்டண்டா ஸ்டெடியா பாஜக எதிர்ப்புன்னு இருக்கிறதுனால அவருக்குள்ள ரசிகர்கள் பலம் மற்ற இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்க வாக்கு அவராலையும் கிடைச்சிருக்கும். 42ல இருந்து 47 போகும்போது கூடுதலாக கிடைச்ச வாக்குல கமல்ஹாசனுக்கும் பங்களிப்பு இருக்குது. ஆனா கமல்ஹாசனுக்கு சமூக ரீதியாக கிடைச்ச பிராமணர் பிரமொழியாளர் வாக்கு வந்து பாஜகவுக்கு போயிட்டுங்கிறதும் உண்மை. எனிவே இந்த அணி வந்து சட்டமன்றங்கிற பேட்டர்ன்லேயே வந்து ஒரு 47% வாக்கு பலத்தோட இருக்கக்கூடிய அணி. இந்த அணியை தோக்கடிக்கணும்னா காமராஜ் 62ல 46% இருந்தாருன்னு சொல்றேன் இல்லையா, அவருக்கு எதிராக பேரறிஞர் அண்ணாவும் ராஜாஜியும் கொண்டு வந்த 1 to 1 திமுக 27%, சுதந்திரா கட்சி 7.8, ஃபார்வர்ட் பிளாக் 1.3, ஒரே அணியா நின்னாங்க 9.1, கம்யூனிஸ்டுகள் நாம் தமிழர் ஐயா ஆதித்தனார் 0.9, கன்னிமிகு காயிதே மில்லத் அவருக்கு ஸ்ட்ரென்த். இப்படி சோசியலிஸ்டுகள், டிப்ரெஸ் காஸ்ட் லீக்கு, கம்யூனிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரென்த்தே வந்து அவங்களுக்கு ஒரு 50% கிட்ட ஸ்ட்ரென்த் வரும். அவங்கெல்லாம் ஒன்னா நின்று காங்கிரஸ் எதிர்ப்பையும் ஆளுங்கட்சி எதிர்ப்பையும் எடுத்து ஒரு 5% எதிர்ப்பையும் எடுத்து 50% மேலே போய் 67ல ஒரு அண்ணா பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஆட்சி கட்டில் ஏறினார். நல்ல லெவலில் தனி ஆட்சியே வந்தது. ராஜாஜி போன்றவங்க வந்து கூட்டணி ஆட்சி வரலாம், கூட்டணி மந்திரி சபை தலைமை ஏற்கலான்னு கூட அவங்க நினைச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் மக்கள் வந்து தனி ஆட்சியை கொடுத்துட்டாங்கன்னா அர்த்தமெட்டிக் இருந்தது. ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிற நான் நாலு புள்ளி நான் சொன்னேன்ல, இந்தி, உணவு பற்றாக்குறை, எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, இதெல்லாம் சேர்ந்து ஆட்சி மாற்றம் வந்தது. இன்னைக்கு 45% குறைவில்லாத ஒரு வாக்கு பலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் எப்படி போனாலும் 42% மேலே வருவார், எந்த சூழ்நிலை போனாலும். அப்போ அவரை தோக்கடிக்கணும்னா ஒரு 1 to 1ங்கிற லெவலில் தான் அவரை தோக்கடிக்க முடியுமே தவிர அதிமுக தனி, என்டிஏ தனி, என்டிஏ இந்துத்துவா தனி, தமிழ் தேசியம் தனி நின்னா தோக்கடிக்க முடியாது.
இல்லை, அந்த இடத்துல தான் எடப்பாடி தவறு இழைக்கிறாருன்னு பார்க்கலாமா? இல்லைன்னா ஒரு புறம் திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, இன்னொரு புறத்தில் அதிமுக ஒரு கூட்டணியை வலுப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஒத்த கருத்துடைய கட்சிகளோடு கூட்டணியை, தேர்தல் கூட்டணியை நம்ம உருவாக்கலாம்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஆனால் பாஜக அல்லாத அந்த ஒத்த கருத்துடைய கட்சிகள் வரலாம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் jeyakumar அவர்களும் சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், விசிகாவாகட்டும், ஏன் புதிதாக தொடங்கப்பட்ட தவெக உள்ளிட்ட கட்சிகள் கூட அதிமுகவோடு கூட்டணியை வைக்கிறதுக்கு ஒரு தயக்கம் காட்டுறாங்கல்ல, அதற்கு உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பா இது சரியான கேள்வி. இது நான் இன்னைக்கு வந்து வீவர்ஸுக்கு மட்டுமில்ல, பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சக அரசியல் விமர்சகர்கள் என் சகோதரர்களுக்குமே நான் சேர்த்து சொல்றேன், எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. இந்த இடம் தான் எடப்பாடி சிக்கன இடம், அவருக்கு பலமும் குறைவு. இந்த வகையில் நீங்க எடுத்துட்டீங்கன்னா திமுக அணியில ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post, councillor post 3 தடவை அது நிரூபிக்கப்பட்டுட்டு. ஈரோடு கிழக்குல கடன் எதிர்ப்புனாங்க, ஏன் விக்கிரவாண்டியில் கூட கதை எதிர்ப்புன்னு சொன்னாங்க. ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதுல இதுவரை எதுவுமே தப்பாகலை. தப்பா போனது ஒன்னே ஒன்று தான், 200 சீட்டு 21ல வருவார்னாரு, கொங்கு மண்டலத்தில் 30 சீட்டு அடிபட்டு போனார். நான் அதை ஒத்துக்கிறேன். மற்றபடி அவரை பற்றி என்னோட கணிப்புகள் எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்குது. இப்போ நிரூபிக்கப்பட்ட உண்மை, ஸ்டாலின் கொடுக்கிறது MP post, MLA post, councillor post. அப்போ இதை விட்டு யாரும் விலக மாட்டாங்கன்னு 2024 சொன்னேன், யாரும் விலகல. 26க்கும் சொல்றேன், யாரும் விலக மாட்டாங்க. வெற்றி பெறது வரை இந்த அணி தொடரும். ஸோ இது ஒரு பொசிஷன் ஆயிடுச்சுங்களா. அடுத்தால என்டிஏ பொறுத்தவரை மோடிக்கு வந்து மக்களவை தான் முக்கியம், சட்டமன்றம் முக்கியம் இல்லை. மோடிக்கு மக்களவை தான் முக்கியம், சட்டமன்றம் முக்கியம் இல்லை. tamilisai போன்றவங்க ஏதாவது பதவி கிடைச்சிராதா, இது நயினார் நாகேந்திரன் போன்றவங்க ஏதாவது கூட்டணி அமைஞ்சா எம்எல்ஏ ஆயிர முடியுமான்னு தான் அவங்க பரப்பாங்களே தவிர மோடி சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுக்கறது கூட இது பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு கொடுத்தாலோ, தென் சௌமியா அன்புமணி கொடுத்தாலோ, இல்லை ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தாலோ ஒரு தெலுங்கு தாய்மொழி மக்கள் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் உள்ள வாக்குகள் என்டிஏக்கு வரும், வன்னியர் சமூக வாக்குகள் என்டிஏக்கு வரும், ஜெயலலிதா விசுவாசிகள் முக்குலத்தோர் வாக்குகள் என்டிஏக்கு வரும்னு என்டிஏ பலப்படுத்தி 2029 தான் அவர் யோசிப்பார். நான் வெளிப்படையாக சொல்றேன், பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை விட என்டிஏ பலப்படுத்துறதுக்காக பிரேமலதா விஜயகாந்த், சௌமியா அன்புமணி, ஓ பன்னீர்செல்வம் போன்றவங்களுக்கு அமைச்சரவை இல்லை இடம் கொடுத்து 2026ல 18%ங்கிறத அதிகப்படுத்துறதுக்கு தான் மோடி பார்ப்பாரு. எப்படி எடப்பாடி ஐயாவுக்கு 24 மக்களவை முக்கியம் இல்லை, 26 சட்டமன்றம் முக்கியமோ, அதே மாதிரி மோடி அவர்களுக்கும் வந்து 26 சட்டமன்றத்தை வந்து 29 மக்களவையில் தான் பலம் பெறதுக்கு தான், என்டிஏ பலம் பெறதுக்கு தான் அவர் நிற்பார்.
அந்த அடிப்படையில் தான் Annamalai யே 13% edappadi palani swamy போவாருன்னு ஓங்கி அடிச்சுட்டாருன்னா அது மோடியின் குரல், Annamalai யின் குரல் அல்ல. இது சிலர் Annamalai யை மாத்திட்டான்லாம் இல்லை. ஏன்னா ராஜ்நாத் சிங்கை கலைஞர் நாணய திறப்புழாவுக்கு Annamalai அனுப்பி வச்சாரு, மோடி அனுப்பி வச்சாரு. இந்த அடிப்படை உண்மை கூட தெரியாத நண்பர்கள் அதை பேசுறாங்க. ஸோ என்டிஏ இன்டாக்டா இருப்பாங்க. அவங்களுக்கு 2029 தான் குறி. அடுத்து நாம் தமிழர் seeman, இந்த இடம் தான் மிக முக்கியமான இடம். பலரும் நாம் தமிழர் seeman வந்து எடப்பாடியோட கூட்டணி வந்துருவாங்கன்னு ஊடகத்தில் பொய் செய்திகளை பரப்புனாங்க. நான் தான் சொன்னேன் seeman தனிச்சு தான் நிற்பாருங்கிறத ஆணித்தரமா அடிச்சு சொன்னேன். அப்ப இதுல அதிமுக காரங்களும் கூட பாபு முருகன் கூட என் மீது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. பெய்டாகி யாருக்கிட்டே பணம் வாங்கிக்கிட்டு சீமான வாரத்துக்கு 3 தடவை பார்த்து தனிச்சு நின்னுங்கன்னு நான் சீமான்கிட்ட போய் சொல்றதாட்டு ஒரு விவாதத்திலே பாபு முருகவேல் முன்னாள் எம்எல்ஏ என் மீது இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொன்னாரு. உண்மை நிலைமை அது இல்லை. அவர் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, அவரால் ஓட் டிரான்ஸ்பர் பண்ண முடியல. இதைத்தான் நான் வந்து எடுத்து பாருங்க. விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு முன்னாடி தமிழ் தேசியர்கள் சகோதரர் ஐயநாதன் போன்றவங்கெல்லாம் சீமானுக்கு பெரிய ஓட்டு வரும்னு சொல்லும் போது கருத்தியல்ல seeman கருத்தியல் வேற, என் கருத்தியல் வேற. seeman என் சகோதரருங்கிறதுல எந்த இடத்துல நான் மறைச்சி தெட்டி திருச்செல்லாம் சொல்லல. என் சகோதரர் தான், அவருக்கு நான் வெல்விஷர் தான், அதுல அந்த மாற்றம் இல்லை. அவரோட பாலிசி வேற, என் பாலிசி வேற, அது வேற விஷயம். அப்போ நான் தெளிவா சொன்னேன், இங்க seeman இங்க போலரைசேஷன் நடக்கும், 1 இயர் 1 இயர் அல்லாத போலரைசேஷன் நடக்கும். இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சொன்னேன். seeman என்ன நினைச்சாரு? அதிமுக ஓட்டெல்லாம் தனக்கு வரும்னு நினைச்சாரு. தன்னுடைய கட்சிக்காரங்களை அனுப்பி அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு. சட்டசபை போராட்டத்துக்கு அதிமுகவுக்காக உழைச்சதை சொன்னாரு. என்ன ஆச்சு? அவருக்குன்னு உழக்கூடிய ஓட்டு, அவர் தலைமைக்கு உழக்கூடிய ஓட்டு தான் உளுந்தே தவிர 20% இரட்டை இலை வாக்குகள் அப்படியே உதயசூரியனுக்கு போச்சு. அப்பந்தான் seeman சொன்ன வார்த்தை, 20% ரெட்டலை ஆட்கள் வந்து உதயசூரியனுக்கு போயிட்டாப்புல, எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது, எடப்பாடி தலைமையில போனா அரசியலே முடிஞ்சு போகும், ஓட்டும் வராது, ஓ டிரான்ஸ்பரன்சி இருக்கு, டிரான்ஸ்பரன்சி ஓ டிரான்ஸ்பரபிலிட்டி இருக்காது, அதோட நம்ம அரசியலை முடிச்சு கட்டிடுவாங்க, ஜீரோ ஒன்றும் இல்லைன்னு எடப்பாடிக்கு ஓ டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத seeman புரிஞ்சுக்கிட்டாரு. எலெக்ஷன் போலிங்க்கு முன்னாடியே seeman தெளிவாயிட்டார், சீன மூங்கில் மாதிரி வளருவங்க கருத்தை சொன்னார். எலெக்ஷன் முடிஞ்சதும் ஜெயலலிதா அம்மையார கடற்கரையில, அதை நான் சொல்ல விரும்பல, எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஜெயலலிதாவே அவர் அந்த இடத்துல அடிச்சு பேசுறாருன்னா எடப்பாடி கூட கூட்டணி இல்லை, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு அவர் முடிச்சிட்டாரு. காங்கிரஸுக்கு பலம் உள்ள தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இருக்குது, என்ன இருக்குதுன்னு கேட்கிறேன். நாடார்கள் காங்கிரஸ் ஆதரவாளர்கள், கிறிஸ்தவ நாடார்கள் காங்கிரஸ் நல்லா ஆதரிக்கிறாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல எடப்பாடிக்கு என்ன இருக்கு? 4%. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல எடப்பாடிக்கு என்ன இருக்கு? 8%. தென்காசியில் எடப்பாடிக்கு என்ன இருக்குது? கிருஷ்ணசாமி ஓட்டை கழிச்சு பார்த்தா 10% கூட தேராது. அப்போ காங்கிரஸுக்கு எம்எல்ஏக்கள் உள்ள இடத்துல எடப்பாடியை வச்சு பிரயோஜனமே இல்லை. திருமாவளவனுக்கு எடப்பாடியை வச்சு என்ன கிடைக்கும்? இது விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் 35-35% வாக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா எடுத்து வச்சிருக்கிறார், நல்ல ஓட்டு. அந்த ரெண்டு இடத்துலையும் திமுகவோட பலமான கட்சி அதிமுக. நான் மனசுல பட்டதை மனச்சாட்சிப்படி நேர்மையாக தான் சொல்லுவேன். சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், விழுப்புரம், சிதம்பரம், ஏன் தர்மபுரியில் கூட திமுகவோட பெரிய கட்சி அதிமுகங்கிறத சொல்லலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி தேருமா? தேராது. ஏன் தேராது? சிபிஎம் பாலகிருஷ்ண ஐயாட்ட கேளுங்க, முத்தரசன்கிட்ட கேளுங்க. 35% வாக்கு எடுத்தாங்கன்னா வன்னியர் கிராமங்களில் 10.5 கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்னும் இது விடுதலை சிறுத்தைகளை ரெட்டையில தான் தோக்கடிக்க முடியும்னு ராமதாஸ் அணியை காலி பண்ணிக்கிட்டு, ராமதாஸை கை கழுவிக்கிட்டு, டாக்டர் ஐயாவை கை கழுவிக்கிட்டு அவங்க அதிமுகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஸோ இந்த விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்குகளை கையில் எடுத்து வச்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட போனா ஒரு சீட்டாவது ஜெயிக்குமா? 2011 நம்மளோட கருத்தை மீறி சகோதரர் பொருந்தா கூட்டணிக்கு போன மாதிரி எலி தவளை நட்பாகி ஒரு 7-8 வருஷ அரசியல் காலியான மாதிரி ஆளு சவநாஸ் தம்பிக்கு தெரியும், வன்னி அரசுக்கு தெரியும். அது பண்ணது இவர் ரவிக்குமார் தான். நம்ம எல்லாம் மறைச்சு பேசுறது கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறன்னு சொல்றதுன்னு சொல்லுவோம், இதையும் நம்ம ஆணித்தரமா சொல்லிடுவோம். அதே மாதிரி பொருந்தா கூட்டணி ஆகி 10 வருஷ அரசியல் திருமாவளவனுக்கு அடிபட்டு போகுமா? திருமாவளவன் எப்படி போவாரு? நிச்சயமா திருமாவளவன் மனச்சாட்சிக்கு தெரியும். ரவீந்திரன் அன்னைக்கு சொன்ன மாதிரி நம்ம நின்று இருப்போம்னா பெரிய லெவலில் வெற்றி பெறா நம்ம சமுதாயம் எழும்பி வந்திருக்கும், கட்சியும் எழும்பி வந்திருக்கும். நம்ம கோட்டை விட்டுட்டோம். மீண்டும் அண்ணன் நல்லதுதான் சொல்லுவார், யாருக்கு சொன்னாலும் சகாதேவ மாதிரி சொல்லுவார். நம்ம மேல பாசம் உள்ளவர் நமக்கு எதிரான எண்ணத்துல சொல்ல கிடையாது. வெற்றி பெற நம்மளை சொல்லக்கூடிய அண்ணனே இதை சொல்றாருன்னா கரெக்டுன்னு தான் திருமாவளவன் அதை எடுப்பார். கண்டிப்பா திருமாவளவன் திமுக கூட்டணியில் தான் இருப்பார். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், அதே நான் தெளிவாக சொன்னேன். அப்ப திமுக கூட்டணி இன்டாக்ட், என்டிஏக்கு 29 தான் மோடிக்கு நோக்கம். அதுக்கு Annamalai வச்சு அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவார். தென் seeman வந்து 1% இருந்தவர் அதிமுகவுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலையும் சமூக நீதி சூறையாடுங்கிறதையும் நான் வெள்ளாள கவுண்டர், நான் வன்னியர், இந்த மாதிரி 100% கம்யூனிட்டி வாக்குகளை பற்றி குறிப்பாக சப் கேட்டகரைசேஷனில் அருந்ததியருக்கு ஆதரவா ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறி எடப்பாடி பழனிசாமி போயிட்டாருன்னு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு ஆதரவாட்டும் வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்களை ஆர்கனைஸ் பண்ணவும் கடுமையான ஆன்டி dmk பண்ணி அதிமுக ஓட்டை சரிச்சு தான் 8% வந்திருக்காரு. மீண்டும் அவர் இரட்டை இலக்கத்துக்கு போக முடியும்னு தெளிவாக நம்புறாரு. எடப்பாடி கூட போனா அதுக்கப்புறம் அரசியலும் பண்ண முடியாது, சீட்டும் ஜெயிக்காது, கதை கந்தலாயிருங்கன்னு சீமானே முடிவு பண்ணிட்டாரு. சீமானுக்கு முடிவு தான் இப்ப விஜய் எடுத்திருக்கிறாரு. ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, சீட் கன்வெர்டபிலிட்டி வராது, அப்போ நம்ம மாட்டிக்கிடுவோம். அப்போ ரவீந்திரன் துரைசாமி சொல்ல மாதிரி சிவாஜி மாதிரி ஆயிருவோம், அரசியலும் போகும், சினிமாவும் போகும். ரவீந்திரன் துரைசாமி வாக்கு சித்தி உள்ளவனு கூட என்ன சொல்லுவாங்க, அந்த வாக்கு சித்தி பலிச்சிட்டுன்னா எடப்பாடி கூட போனா நம்ம சிக்கிக்கிடுவோங்கிற எண்ணத்துல விஜய் அலர்ட் ஆயிருக்கிறாரு. அப்போ எடப்பாடிக்கு இன்னைக்கு இருக்க ஒரு சூழ்நிலையில அவர் கூட கூட்டணி போய் ஜெயிக்க முடியும்னு சொன்னா எங்க டாக்டர் ஐயாவால மட்டும்தான் முடியும். உண்மை, நம்ம மறைச்சு பேசல. அதனாலதான் திமுகவோட ஒரு பெரிய கட்சியாட்டு கள்ளக்குறிச்சி, நாமக்கல், சேலம், விழுப்புரம், சிதம்பரம் இன்க்ளூடிங் தருமபுரி 23% வாக்கு எடுத்துட்டாரு. அன்பழகன் வன்னியர் 23% வாக்கு எடுத்துட்டாரு. நார்வேல 4%, கன்னியாகுமரியில் 4% போனவர் போலர் ஸ்டேஷன்ல 23ன்றாருன்னா வன்னியர்கள் தாக்கு பிடிச்சிருக்கிறாங்க. அங்க seeman 5% தான் எடுத்தாரு. அதிமுகவே 4% போயிட்டு விஜய் சீமானுக்கு ஆதரிச்சும் கிறிஸ்தவர்கள் வந்து திமுக காங்கிரஸுக்கு தான் கன்னியாகுமரியில் போட்டாங்க. எல்லாமே தரவுகளோட நான் கரெக்டாக பேசக்கூடியவன். இந்த இடத்துல திமுகவோட பெரிய கட்சியாட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. காரணம் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்குகள் பிளஸ் வன்னியர்களுக்கு 10.5 கொடுத்த வாக்குகள். நம்ம கண்ணை மூடிட்டு ஏசி ரூமில் இருந்துகிட்டு மேம்போக்கா பேசக்கூடிய ஆள் இல்லை, மைக்ரோவா பார்க்கக்கூடிய ஆளுங்கிறது தமிழக முதல்வர் கலைஞரை விட ஷார்ப்பான மைக்ரோவா விஷயங்களை பார்க்கக்கூடிய mk stalin அவர்களுக்கு தெரியும், ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், naam tamilarkatchi தலைவர் seeman உக்கு தெரியும், பாஜக தலைவர் annamalai க்கு தெரியும். ஒவ்வொரு தொகுதி வாரியா பகுதி வாரியா கரெக்டா பார்க்கக்கூடிய ஒரு ரவீந்திரன் துரைசாமிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ எடப்பாடி பழனிசாமியால யாருக்கும் லாபம் இல்லை எக்ஸப்ட் டாக்டர் ராமதாஸ். அதைத்தான் தேமுதிகவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. தேமுதிக அன்னைக்குள்ள பேச்சு, dindukal srinivasan எல்லாம் அவங்க இது பண்றது, நம்ம என்டிஏல போய் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலி வடக்கு, தேனி டிஸ்ட்ரிக்ட்களில் போய் சீட்டு கன்வெர்ட் ஆனாலும் ஆகுமே தவிர எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு நமக்கு கன்வெர்ட் ஆகி நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிறத மத்திய Chennai result, Tiruvallur result, then Cuddalore result, இந்த ரிசல்ட்டுகளையும் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி எடப்பாடிக்கு 8% வாக்கெடுத்த திருநெல்வேலி, 13% வாக்கெடுத்த தேனி, 9% வாக்கெடுத்த ராமநாதபுரம் பக்கத்தில் வந்து விருதுநகரில் ஏறி போனது கேப்டனுக்கு சிம்பதி தான். தேமுதிக வந்து என்டிஏல நின்று இருந்தா ஜெயித்திருக்குங்கிற அளவுக்கு அவங்களும் கணக்கு போடுறாங்க. அப்போ இந்த இடத்துக்குள்ள டாக்டர் ஐயா மட்டுமே எடப்பாடி பழனிசாமியால சீட்டை கன்வெர்ட் பண்ணி லாபம் அடையிறதுக்குள்ள சக்தி படைச்சவர். எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் மட்டுமே சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும். எடப்பாடி பழனிசாமிக்கும் வைஸ் வர்சா தான். அப்போ இந்த இடத்துக்குள்ள விஜய் கூட இருந்தா என்ன, இல்லைன்னா இருந்தா என்ன? அப்போ எடப்பாடி பழனிசாமி ஃபைனலாக என்ன பண்ணுவார்? கலைஞர் கட்சியை 13 வருஷம் கட்டி காத்தது மாதிரி அதிமுகவை பெரிய கட்சியாக கொண்டு போக நினைப்பாரு. அப்போ விஜய் போன்றவங்களை நம்பி ஜெயிக்க முடியாது. பலம் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன ஆகும்? ஜானகி சிவாஜி கேஸ் தான். அப்போ விஜய் தேவைன்னா தன்னை பலப்படுத்துறதுக்கு ஒரு 15 சீட்டு வாங்கிடுங்க, ரெட்டையில வாங்கிடுங்க, இந்த மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்ணுவார். அப்போ அவர் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றி தான் 26ல் இல்லைனாலும் 31ல் வரணும்னு தான் அவருக்கு இதை அவரோட நகர்வலை செய்வார். அதில் ராமதாஸுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஏன்னா ராமதாஸ் அவரோட வந்து அது சீட்டாக வரும். இவர் ராமதாஸ் கூட போனாலும் அது சீட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சேலம், தருமபுரி, அந்தியூர், பவானி இங்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் அதிமுகவுக்கு சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி படைத்த ஒரு அலையன்ஸ் கட்சியாட்டு இருக்கிறதும் பாமக தான். அதிமுகவால பலனடையுங்கிற லெவலில் இருக்கக்கூடிய கட்சியும் பாமக தான். வேற எந்த கட்சிக்கும் அதிமுகவில் பலம் இல்லை, அந்த கட்சிகளாலும் அதிமுகவுக்கு பலம் இல்லை. இது மைக்ரோவா தமிழ்நாட்டை ஆய்வு பண்ணி பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நான் சொன்னேன், 2024 35 சீட்டு திமுக அணி வரும், 4 சீட்டில் தான் ஃபைட் இருக்கும். கோயம்புத்தூர்லாம் ஜெயிக்கணும்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு கூட ஆர்எஸ்எஸ்ல உள்ளவங்க என்கிட்ட கேட்டாங்க, ஏம்பா ஜெயிக்கும்னு நான் நினைக்கல, போலரைசேஷன்லாம் திமுக சைடு போகும், நான் ஏன் சொல்லி ஏன் கிரெடிபிலிட்டியை இது பண்ணணும்? ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறது வேற, ஜெயிக்கணும்னு கணிப்பை சொல்றது வேற. தர்மபுரி மட்டும் நான் எதிர்பார்த்தேன், சகோதரி சௌமியா அன்புமணி ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அவங்க அப்ரோச்சு கொஞ்சம் நான் வன்னியர்கள்லாம் அவங்களுக்கு எதிராக போக மாட்டாங்கன்னுலாம் நான் கணக்கு போட்டேன். அது என்ன மிஸ் ஆயிட்டுன்னா வன்னியர்கள் எடப்பாடி பக்கம் நின்னதுல அது மிஸ் ஆயிடுச்சு. இதை தாண்டி ஒரு சீட்டு எடப்பாடிக்கு வராதுன்னு சொன்னேன். seeman 8% வாக்குக்கு மேலே எடுப்பாருன்னு சொன்னேன். இது என்டிஏ 15% தாண்டுன்னு சொன்னேன். நான் எதிர்பார்த்த கூட ஜாஸ்தி 18 வந்துட்டாங்க. எடப்பாடியை 15% நிறுத்த முடியும்னு நான் சொன்னேன். அது மட்டும்தான் 20% வந்துட்டாருன்னா வன்னியர் வந்து 10.5க்காகவும் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பாக்கும் வட தமிழகத்தில் அவரை எதிர்பாராத விதமாக காப்பாற்றி விட்டுட்டு, ப்ளஸ் கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி ஓட்டும் காப்பாற்றி விட்டுட்டு. ஸோ நம்ம வந்து 10க்கு 8 9 கரெக்டாக தான் சொல்கிறோம். இப்பவும் நம்ம இன்னைக்கு மனச்சாட்சி படி சொல்கிறோம்னா நம்மளோட ஆசை எதிர்பார்ப்பு வேற, என்ன நடக்க போகிறதுங்கிறதுல நம்ம துல்லியமாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியும் பார்த்து ஆணித்தரமாக சொல்கிறோம். இந்த திசையில தான் பயணிக்கும், இதுதான் ரிசல்ட்டாக இருக்கும், குறித்து வச்சுடுங்க.
அதிமுக தவெக கூட்டணி அமையும், அப்படி அமைஞ்ச ஒரு வலுவான கூட்டணி இருக்கும். 2026 தேர்தலில் அது ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழி, திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும்னு சொல்லி எடப்பாடி பல்வேறு கணக்குகளை போட்டார். அது குறித்து தான் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தவெக கட்சி குறித்து விமர்சிக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அந்த அறிக்கை, அவர்களுடைய அந்த பேச்சை பார்க்கும் பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய எண்ணம் தவெகவுக்கு இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்குறாங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசுகிறதை நம்ம பார்க்குறோம். உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது விஜய் எடுத்தது சரியான முடிவு. நீங்கள் உங்கள் பலம் நிரூபிக்கலை, பலம் நிரூபிக்காமலே நீங்கள் எடப்பாடியை சிஎம்னு சொன்னீங்கன்னா எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஜய் ரசிகர்கள் தான். இப்போ எடப்பாடிக்கு ஆதரவு விஜய் வந்து பலம் நிரூபிக்காத ரசிகர்கள் பல கட்சியில் இருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க. விஜய் முதல்வர்னா எல்லாரும் வந்து விஜய்க்கு அந்த ஓட்டை போடுவாங்க. அது இன்னும் நடக்கலை. விஜயகாந்த் ரசிகர்கள் பல கட்சியில் இருந்தாங்க, ஓட்டை போட்டாங்க, 8.3% வாக்கு எடுத்தாப்புல. கமல்ஹாசன் ரசிகர்களும் கமல்ஹாசனுக்கு ஆதரவாளர்களும் போட்டு 3.7% வாக்கை கமல்ஹாசன் எடுத்தார். இப்போ இந்த வரிசையில் விஜய் வந்திருக்கிறார். விஜய் வந்து மொத எலெக்ஷன் அவர் 234 வேட்பாளரை போட்டு தன் பலத்தை காட்டின பிறகு விஜய் தொண்டர்களெல்லாம் வாக்காளர்களாக மாறிட்டாங்கன்னு அர்த்தம். வாக்காளர் மாறும் பிறகு அரைகுறையா பலரும் விஷயம் புரியாம ஒரு ப்ரூவ்டு பார்ட்டிக்கும் டெஸ்டட் பார்ட்டிக்கும் நிரூபிக்கப்பட்ட வாக்கு பலமுள்ள ஒரு கட்சிக்கும் லெட்டர் பேடா இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாம பலரும் வந்து பல விஷயங்களை அறகுறையா பேசினாங்க. பட் இந்த இடத்துக்குள்ள விஜய் வந்து விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். நாம சொன்னது மாதிரி பலம் நிரூபிக்காத சிவாஜி ஜானகி ஆதரிச்சு, ஜானகியும் வீணா போயிட்டாங்க, சிவாஜியும் ஒன்றும் இல்லாமல் அரசியல்ல இதாகி சினிமாவும் பாதிச்சுட்டு. அதனால பலம் நிரூபிச்சுட்டு போனாதான் கரெக்டாக இருக்குங்கிற அந்த முடிவை வந்து இவங்க எடுத்துட்டாங்க. தவெக நல்ல முடிவு, பாராட்டத்தக்கது. அதுல இன்னொரு குழப்பம் என்னன்னா, பலம் நிரூபிக்காத விஜய் யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அதுல தவெக தப்பு பண்றாங்க. விஜயகாந்த் 234 தொகுதியில பலன் நிரூபிக்கும் போது ஜாதி கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னார். அப்ப ஜாதி கட்சியோட கூட்டணி போனா பிற சமூகங்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கிறதும், பலம் நிரூபிக்காத நாம வந்து ஒரு ஜாதி கட்சியோட கூட்டணி போனோம்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகள் தேமுதிக கூட்டணின்னு அன்னைக்கு 2006 வருதுன்னு வரீங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு 60 சீட்டு குறையாம விஜயகாந்த்கிட்ட கூட்டணி போக மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு 60 சீட்டு கொடுத்தாலே 1% பலமுள்ள கட்சிக்கு 60 சீட்டுன்னு சொன்னா அப்போ விஜயகாந்துக்கு பலம் இந்த 3% 4%? அந்த பிரச்சனை வருது இல்லையா? இப்பவும் விஜய் கிட்ட வந்து கூட்டணிக்கு ரெடியா இருக்கிறது புதிய தமிழகம் மட்டும்தான். அவங்களே 30-40 சீட்டு கேட்பாங்க. இப்போ வேல்முருகன் வராருன்னு வைங்க, அவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தான் வளரணும்னு 15-20 சீட்டு கேட்பாப்புல. திமுகவில் ஸ்டாலின்கிட்ட ஒரு சீட்டு வாங்குறவர் விஜய்கிட்ட 20 சீட்டு வாங்கினா ஸ்டாலின் பலத்தில் 20ல் 1 தான் விஜய். அப்போ நீங்கள் முதல்ல உங்கள் பலத்தை நிரூபிக்காம நீங்கள் எங்கேயும் அசைய முடியாது. உங்கள் தலைமையிலையும் யாரும் சரியாக வரமாட்டாங்க. நீங்களும் வேற யாருக்கிட்டையும் போகணும்னா கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஜெகஜால கில்லாடி, உங்க பலம் நிரூபிக்கல, உங்க ரசிகர்கள் பல கட்சியில் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சார பலத்துக்கும் ரசிகர் பலத்துக்கும் ஒரு 10-15 சீட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாப்புல. இதுதான் நடக்கும். அப்போ இந்த இடத்துக்குள்ள நான் ஏற்கனவே சொன்னதுதான், விஜய் தன் பலம் நிரூபிக்காத தன் பலம் என்று கேட்கறதுக்கும் எடப்பாடி விஜயை மதிப்பீடு பண்ணுவதுக்கு இடையில உள்ள இடைவெளியை இணைக்க முடியாது. ஸோ யாருனாலும் பலம் நிரூபிச்சுட்டு தான் வர முடியும். எடப்பாடியை பொறுத்தவரையில டெஸ்பரேட்டா இருக்கிறார்.
இதில் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது திமுக ஆட்சியை அகற்றணும், எடப்பாடியோடு கூட்டணி வைத்தா அகற்றலாம், திமுக ஆட்சியை அகற்றுவது தான் எடப்பாடி அவர்களோட நோக்கமாக இருக்குது. ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், ஒரு அதிகாரத்தை பிடிக்கணும் தான் விஜயோடைய நோக்கமாக இருக்குது. இப்போ பாஜக உள்ளிட்ட கட்சிகளே அதிமுக இணையும் பொழுது ஒரு சில எம்எல்ஏக்களை பெறுறாங்க. இப்போ விஜய் பின்னாடி ஒரு பெரிய இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அதிமுகவோட இணைஞ்ச சில எம்எல்ஏக்களை பெறலாம் இல்லையா? அந்த வாய்ப்பை ஏன் விஜய் வந்து வேண்டான்னு தவிர்க்கிறாரு?
அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது, பொருந்தா கூட்டணி ஆயிரும். seeman அடிப்பார், நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போயிட்டாரு விஜய். 200 கோடி 100 கோடி ரேட்டெல்லாம் சும்மா யார் கண்டா அதெல்லாம் சும்மா அவர் ரீல் விட்டுட்டு இருக்காரு, சினிமாவுக்கு மட்டும் நடிக்க போவார். எத்தனை பேர் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டு நடிக்க போயிருக்காங்க. நான் தான் 8% வாக்குன்னா இத்தனாயிரம் கோடி, அதான் நான் பொருட்படுத்தாமல் தனிச்சு நிற்கங்கிற உறுதியாக தொடர்ந்து நின்றுட்டு இருக்கேன். கமல்ஹாசன் அப்படித்தான் நடிச்சுட்டு தான் இருக்கிறாரு, அரசியலும் இருக்கிறாரு. இவரும் நடிச்சுட்டு தான் இருக்கிறாரு, அரசியலும் இருப்பார். பகுதி நேர அரசியல்வாதி. உள்ள மக்களவை தேர்தலில் சிஏ எதிர்ப்புனாரு, திமுகவுக்கு ஆதரவு மாதிரி ஒரு தோற்றத்தை காணிச்சாரு. திமுகவில் யாருமே அந்த இவருக்கு சிஏ எதிர்ப்பை கண்டுக்கல, முஸ்லீம் லீக் ஜம்பாஸ்கனி கூட கண்டுக்கல. ஆக இவரோட அரசியல் நடவடிக்கைங்கிறது பார்ட் டைம் பொலிட்டிக்கல் மேட்டரா தான் இருக்குது. அப்போ பலம் நிரூபிக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை. பலம் நிரூபிச்சு தன் பலம் என்னன்னு பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட நகரத்துக்கு அவருக்கு தயாரா இல்லை. ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் மாதிரி தனக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, தனக்கு செல்வாக்கு இருக்கு, அதை காட்டி ஒரு படத்துக்குள்ள ரேட்டை எடப்பாடி கிட்ட வாங்குறதுக்கு அவர் திட்டம் போடுறாரு. ஒரு படத்துக்குள்ள ரேட்டோ ரெண்டு படத்துக்குள்ள ரேட்டையோ வாங்குறதுக்கு திட்டம் போடுறாரு. இதுதான் விஜய்க்கு திட்டம்னு அழுகுன கூமுட்டன்னு விஜய்க்கு கொள்கை அடிக்கக்கூடிய seeman இறங்கி அடிப்பாரு. அது தவிர்க்க முடியாது. சீமானுக்கு பேச்சுக்கு வந்து வலைத்தளங்கள்ல நல்ல ஒரு பார்வையாளர் இருக்காங்க, மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது. அப்போ இப்படி சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு, கொள்கையற்ற அரசியல் பண்றாரு, விலை போகக்கூடிய அரசியல் பண்றாருன்னு சொன்னா யார் அவருக்கு ஓட்டு போடுவா? விஜய்க்கு கேண்டிடேட்டுக்கு யார் ஓட்டு போடுவா? சிவாஜி கேண்டிடேட்டுக்கு மாறி ஓட்டு ஆயிரும். சிவாஜி வந்து வீரப்பாண்ட பணம் வாங்கிக்கிட்டு ஜானகி கிட்ட கூட்டணி வச்சுட்டாங்கன்னு ஜெயலலிதா சொன்னது எடுப்பட்ட மாதிரி seeman சொல்றது எடுபட்டுரும். ஒரு படத்துக்குள்ள ரேட்டை எடப்பாடி கிட்ட வாங்கிட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாப்புல. அப்போ ஒரு மக்கள் சேவைக்குன்னு வந்தா 214 தொகுதியில நிறுத்தி வேட்பாளர் நிறுத்தி தன் பலத்தை பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட அரசியலுக்கு நகர முடியும்.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.